ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சிருங்க. இன்றைய தினம் நானூற்றி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் தேவாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தேவராய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தேவஹா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேவன், தேவதை, இந்திரன், தெய்வாம்சம் பொருந்தியவன், அரசன் அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அப்படி முருகப்பெருமான் தேவயானையை மணந்துன்றதால தேவராக, தேவர்களுக்கும் தேவராக காட்சி கொடுக்கிறார். அப்போ தேவராக இருக்கார் அப்படின்னா அந்த தேவர்களெல்லாம் முருகனுடைய அருள் பெற்று அவர்கள் செய்யக்கூடிய செயல் என்ன? தே இந்திராதி தேவர்கள் எல்லாம் அஷ்டதிக் பாலகர்களாக இருந்து லோகத்தை ரட்சிக்கிறார். அவர்களுடைய செயலை ஒருவராகவே இவரே செய்கிறார். அதனால் இவருக்கு தேவதேவன், தேவன் அப்படின்னு வர்த்த அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய வர்ணனைகள். அதில் தேவராக இருக்கார் முருகப்பெருமான். எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக இருக்கார். எல்லா உயிர்களுக்கும் தெய்வாம்சம் பொருந்திய சக்தி வடிவமாக இருக்கார். ஒவ்வொரு உயிர்லையும் இருக்கும். அதனால தான் நம்ம கணங்களில் பார்த்தோன்னா தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம்னு ஒவ்வொரு ஜீவனுக்கும் நட்சத்திரத்தை வச்சு வரும். அப்போ அந்த தேவகணம், ராட்சச கணம், மனுஷ கணம் அப்படி இந்த கணங்கள்லாம் எதை வச்சு சொல்லுவா அப்படின்னா நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவா. அதே மாதிரி குணங்களும் மாறிண்டே இருக்கும். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம், இந்த குணங்களும் ஜீவன்கிட்ட இருக்கிறது தான். அப்போ சத்வகுணம் அதிகமாகும் பொழுது அந்த ஜீவன் தெய்வாம்சம் பொருந்தியதாக மாறுறது எளிதாக இருக்கும். அப்போ தேன் இரும்பு சீக்கிரம் காந்தமாகும். அது மாதிரி அந்த சத்துவகுணம் அதிகமாகும் பொழுது தெய்வாம்சம் வெளிப்படும். அதனால்தான் தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், இதெல்லாம் வர்ணிப்பார் அபிராமி பட்டர். அப்போ தேவஹா அப்படின்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னா தேவராய் இருப்பவராக, தெய்வ அம்சம் பொருந்தியவராக, எல்லா உயிருக்கும் கருணை புரிபவராக இருக்கார் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவார்த்தம். இந்த நாமாவளி முருகன் அழகாக தேவாய நமஹான்னு வர்ணிக்கிறது. ஓம் தேவாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.